கம்மன்பில கருத்தொன்றை முன்வைக்கிறார். இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையில் அது தொடர்பான செய்தி முக்கியமாக இருப்பதை காணலாம். நான் தலையிடாவிடின் பிள்ளையானை சூத்திரதாரி கம்மன்பில பெருமிதம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்படுகிறது. ஈஸ்டர் தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரியாக பிள்ளையானின் பெயரை அறிவிக்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்தது. ஆனால் தனது தலையீட்டால் அரசாங்கத்தின் அந்த திட்டம் முறியடிக்கப்பட்டு ஈஸ்டர் தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சூத்திரதாரியை உருவாக்கும் அரசாங்கத்தின் சூழ்ச்சியை தனியொருவனாகத்தான் நிறுத்தியிருப்பதாக உதய கம்மன்பில அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே தோற்கடிவிட்டதாக அவர் குறிப்பிட்டார். கட்சி தலைமை அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த விடயங்களை அவர் கூறுகிறார். தேசிய மக்கள் அரசாங்கம் மீண்டும் ஒருமுறை நாட்டு மக்களை தோற்கடிப்பதற்கு எடுத்த முயற்சியை எங்களால் தோற்கக்கூடியதாக இருந்தது. எனவே தோற்கடிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த அரசாங்கத்துக்கு ஆறு மாதங்கள் நிறைவடைந்திருக்கின்றன. பின்னர் பேராயர் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி ஆறு வருடங்கள் நிறைவடைகின்றன. அன்றைய தினத்துக்கு முன்னர் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தாவிட்டால் கத்தோலிக்க மக்களோடு வீதிக்கு இறங்குவேன் என்று அரசாங்கத்தை அச்சுறுத்தல் விடுத்திருந்தார். அதன் பின்னர் மார்ச் முப்பத்தோராம் முப்பதாம் தேதிக்கும் ஏப்ரல் இருபத்தொருக்கு முன்னர் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் பொறுப்பு கூற வேண்டியவர்களை நாட்டுக்கு அறிவிப்பதாக தெரிவித்திருந்தனர். ஆனால் நடைபெறவில்லை. பிள்ளையானை தடுப்பு காவலில் வைத்து அவர் வழங்கிய வாக்குறுதிக்கு அமைய குறிப்பிட்ட நபரே பிரதான சூத்திரதாரி என்று அரசாங்கத்தின் யோசனையில் இருக்கும் நபரின் பெயரை குறிப்பிடவே திட்டமிட்டார்கள். அதன் காரணமாகவே பிள்ளையானை கைது செய்ததன் பின்னர் எவரையும் சந்திக்க அவருக்கு வாய்ப்பு அளிக்கப்படவில்லை. சட்டத்தரணியை சந்திப்பதற்கான வாய்ப்பு மறுத்தார்கள். காரணமின்றி அவரை கைது செய்து நடவடிக்கை எடுத்தார்கள். இதை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் பிள்ளையானை கைது செய்வதாக ஜனாதிபதி கூறுகிறார். மறுபுறம் பேராசிரியர் ஒருவரை காணாமலாக்கிய சம்பவம் தொடர்பிலே அவரை கைது செய்ததாக தொழிலதிபர் அமைச்சர் குறிப்பிடுகிறார். இதற்கிடையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பிள்ளையான் ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பில் தகவல் வழங்கியதாக parliament த்தில் அறிவித்திருக்கிறார். இதன் தொடர்பில் சமூக ஊடகங்களில் செய்திகள் வெளியிடப்பட்டிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இருந்த போதிலும் இப்போது அவருடைய சகா ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எனவே அவருடைய தகவல்கள் அடிப்படையாக வைத்து அசாத் மௌலானா கூறிய விடயங்கள் அடிப்படையாக வைத்து தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்ள வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்பது முக்கியமான விடயம். காரணம், இமாம் அறிக்கையை இப்போது கர்தினால் அவர்கள் நிராகரித்திருக்கிறார். எனவே இந்த சேனல் ஃபோர் காணொலி தொடர்பான வீடியோக்களை அல்லது அதில் அசாத் மௌலானா தெரிவித்த விடயங்கள் தொடர்பாக மீண்டும் ஒரு முறை விசாரணையை ஆரம்பிக்க வேண்டிய பொறுப்பும் தற்போதைய அரசாங்கத்துக்கு இருக்கிறது என்பது தொடர்பான விடயங்கள் நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும்.